Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இது வரைக்கும் நம்ம வந்து நூல்கள், அதன் ஆசிரியர் பெயர், அதோடைய அடைமொழிகள் இதெல்லாம் வந்து நம்ம தனித்தனியாக படித்தோம் இல்லையா? இப்போ எக்ஸாமுக்கு டைம் நெருங்கிட்டதால நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒரு short cut revision பார்த்துருவோம். இப்போ இப்போ பாருங்க, புறநானூறு ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். புறநானூறு, இந்த புறநானூறு எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. எட்டு தொகை நூல்களில் ஒன்று அப்படின்னு இப்போ கொஸ்டின் கேட்டாங்கன்னா நீங்க புறநானூறு டிக் பண்ணணும். புறநானூற்றில் உள்ள பாடல்கள் மொத்தம் எத்தனை? நானூறு பாக்கள். அதில் நமக்கு கிடைத்தவை முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு பாடல்கள் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. புறநானூற்றின் பாடலுடைய அந்த பாக்கள் இருக்கு இல்லையா, அதோடைய அடி அளவுன்னு பார்த்தோம்னா நாலு அடி முதல் நாற்பது அடி வரை உள்ளது. அதன் ஆசிரியர்கள் வந்து நூத்தி அறுபதுமா நூத்தி அறுபது ஆசிரியர்களால் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு இடங்களில் பல்வேறு மன்னர்களால் பாடப்பட்டது. அது அதான் நூத்தி அறுபது பாடல்கள்னு ஆசிரியர் சாரி நூத்தி அறுபது ஆசிரியர்கள்னு போட்டிருக்கேன். அடுத்து பாருங்க, கா கடவுள் வாழ்த்தை பாடியவர், புறநானூற்றுல கடவுள் வாழ்த்தை பாடியவர் யாருன்னா பாரதம் பாடிய பெருந்தேவன். புறநா புறநானூற்றில் கடவுள் வாழ்த்தை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவன். அந்த வாழ்த்தை பெற்றவர் யாருன்னா சிவன். சிவன் மேலதான் அவர் அந்த பாட்டை பாடியிருக்கார். இப்ப பாருங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பாத்துங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நாம புறநானூரை டிக் பண்ணணும். அடுத்து அகநானூறு பார்க்கலாமா? அகநானூரின் ஆச பாவகைன்னு பார்த்தோம்னா அது ஆசிரியப்பா. அகநானூரின் பாவகை என்ன? ஆசிரியப்பா. இதுலயும் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? நானூறு பாடல்கள் உள்ளன. நானூறு பாடல்களுமே நமக்கு கிடைச்சிருச்சு. இப்ப இதுல உள்ள அடி அளவுகள்னு பார்த்தோம்னா பதிமூணு அடி சிற்றலையும் முப்பத்தி ஒரு அடி பேரலையும் கொண்டது. ஆசிரியர்களும் இதுவும் நூத்தி நாற்பத்தி ஐந்து ஆசிரியர்கள். இப்ப இதுல நூத்தி அறுபது ஆசிரியர்கள் பாடியிருக்காங்க புறநானூற்றை ஒவ்வொரு காலகட்டத்திலையும். அதே மாதிரி அகநானூறை வந்து பாடிய ஆசிரியர்கள் மொத்தம் நூத்தி நாற்பத்தி ஐந்து ஆசிரியர்கள் பாடியிருக்காங்க. அது எப்படி அதே மாதிரி தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல்வேறு புலவர்களால் பல்வேறு மன்னர்களால் ஒவ்வொரு இடத்திலையும் பாடப்பட்டது. இது பாருங்க, மூணு, இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். மூணு அடி சிறுமையும் ஆறு அடி பெருமையும் கொண்ட நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அகநானூறு. அடுத்து பாருங்க, அகம் என்ற, அதாவது அகப்பொருள் இலக்கணத்துல நமக்கு நிறைய அகப்பொருளை வைத்து நிறைய நூல்கள் இருக்கு. மொத்தம் ஐந்து நூல்கள் இருக்குது. அப்படி இருந்தாலுமே அகம் என்ற பெயரை கொண்ட நூல் ஒன்னே ஒண்ணுதான், அது அகநானூறு தான். அகம் என்றே பெயரமைந்த பழந்தமிழ் இலக்கிய நூல் எது? அகநானூறு. தொகுத்தவர், அகநானூற்றை தொகுத்தவர் உருத்திரன் சன்மனார். உருத்திரன் சன்மனார். தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. தொகுத்து தொகுப்பித்தவர் யாரு? பாண்டியன் உக்கிர பெருவழுதி.
அடுத்து நெடுந்தொகை. நெடுந்தொகை என்ற சிறப்பு பெயரும் அகநானூறுக்கு உண்டு. அகம் என்ற பெயரும் உண்டு, அடைமொழியும் உண்டு. நெடுந்தொகை என்ற சிறப்பு பெயரும் அகநானூறுக்கு உண்டு. ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பாருங்க, இந்த நூலில் உள்ள முதல், அதாவது மொத்தம் நானூறு பாடல்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்ப அதுல முதல் நூத்தி இருபது பாடல்கள் அடங்கிய பாடல்களுக்கு என்ன பெயர் அப்படின்னாக்க களிற்று யானை நிரை. ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். முதல் நூத்தி இருபது பாடல்களுக்கு என்ன பெயர்? களிற்று யானை நிரை. அகநானூற்றில் உள்ள நானூறு பாடல்களில் முதல் நூத்தி இருபது பாடல்களுக்கு களிற்று யானை நிரை என்று பெயர். அடுத்து, அதாவது நூத்தி இருபது பாடல்களுக்கு அடுத்து வர நூத்தி எண்பது பாடல்களுக்கு, அதாவது நூத்தி இருபதுன்னா அடுத்து நூத்தி இருபத்தி ஒண்ணு, நூத்தி இருபத்தி ரெண்டு இருக்கு இல்லையா, அதுல இருந்து அதுல இருந்து அடுத்து நூத்தி எண்பது பாடல்கள் வரைக்கும் உள்ள பாடல்களுக்கு என்ன பெயர்னா மணியிடை பவளம். மணியிடை பவளம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து வரும் நூத்தி எண்பது பாடல்கள் நல்லா தெரிஞ்சுங்க. நூத்தி எண்பது பாடல்கள் படிச்சாதீங்க. அடுத்து வரும், இதுக்கு அடுத்து வரும் நூத்தி எண்பது பாடல்களுக்கு. அப்ப மொத்தம் எத்தனை பாடல்கள் வந்துருச்சு? ரெண்டும் சேர்ந்து களிற்று யானை நிறையும் மணியிடை பவளமும் சேர்ந்து எவ்வளவு வந்திருக்கு நமக்கு? முன்னூறு பாடல்கள் வந்துருச்சு. அப்ப மீதம் நூறு பாடல்கள். அப்ப அந்த கடைசி நூறு பாடல்களுக்கு என்ன பெயர் அப்படின்னாக்க நித்திலக்கோவை. சரியா? அடுத்து பாருங்க, அதாவது இதுல ஒவ்வொரு திணையையும் பிரிச்சு பாடியிருப்பாங்க இல்லையா, அது எப்படி வகைப்படுத்திருக்காங்கன்னு பாருங்க ஆசிரியர்கள். ஒன்னு மூணு என ஒற்றைப்படை எண்களாக வருவது பாலை திணை. ஒன்னு மூணு என ஒற்றைப்படை திணையாக வருவது எண்களாக வருவது பாலை திணை. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி ரெண்டு எட்டு என வரும் பாடல்கள் குறிஞ்சி திணை. ஒன்னு மூணு என வரும் பாடல்கள் ஒற்றைப்படையாக வரும் பா பாடல்கள் பாலைத்திணை. ரெண்டு எட்டு என வருவது குறிஞ்சி திணை. நாலு பதினான்கு என வருவது முல்லைத்திணை. நாலு பதினாலு என வருவது முல்லைத்திணை. அடுத்து ஆறு பதினாறு என வருவது மருதத்திணை. மருத திணை. அடுத்து பத்து இருபது என வருவது நெய்தல் திணை. பத்து இருபது என வரும் பாடல்கள் நெய்தல் திணையை பற்றியது. ஓகே, இப்ப நாம அகநானூறை முடிச்சிட்டோம். இதெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே ஃபுல்லாக முடிச்சிட்டோம். நம்ம தனித்தனியாக படித்தோம். அது எல்லாத்தையும் இப்போ ஒன்றா உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட்டாக கொடுத்துருக்கேன் ரிவிஷனுக்காக. இப்போ அடுத்து நற்றிணை பாருங்க. நற்றிணை நற்றிணை வந்து எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல். நற்றிணை என்பது எட்டு தொகை நூல்களுள் ஒன்று, அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதில் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் எது? நற்றிணை. இது ஒரு கேள்வியா உங்களுக்கு வரும். ஏன்னா எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நற்றிணை அப்படின்னு நீங்க சூஸ் பண்ணணும்.
இது கூட உங்களுக்கு ஒரு எக்ஸாம்ல வந்திருக்குது, நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அந்த கொஸ்டின் எல்லாமே. அடுத்து பாருங்க, நல் என்னும் அடைமொழியை கொண்ட நூல் எது? நற்றிணை. நற்றிணை, நற்று நல் நல் கூட்டல் திணை, அதுதான் நற்றிணை. அடுத்து பாருங்க, நற்றிணையிலையும் நானூறு பாடல்கள் உள்ளன. நானூறு பாடல்களுமே நமக்கு கிடைச்சிருச்சு. இப்ப இதுலயே அகத்திணையிலையுமே நமக்கு நானூறு பாடல்கள் கிடைச்சிருக்கு. புறநானூறுல மட்டும்தான் நானூறு பாடல்கள்ல நமக்கு கிடைத்தவை முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு பாடல்கள். அடுத்து பாருங்க, நற்றிணையின் அடி அளவு ஒன்பது அடி சிறு சிற்றலையும் பனிரெண்டு அடி பேரலையும் கொண்டவை. இது ஒரு வினாவா உங்களுக்கு கேட்பாங்க. ஒன்பது அடி சிற்றலையும் பனிரெண்டு அடி பேரலையும் கொண்ட நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நற்றிணை அப்படின்னு நம்ம எழுதணும். இப்ப இதை எழுதிய ஆசிரியர்களும் மொத்தம் எத்தனை பேருன்னு பாருங்க, இருநூற்று எழுபத்தி ஐந்து. இதுவும் அதே மாதிரிதான் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு இடங்களில் பல்வேறு புலவர்களாலும் மன்னர்களாலும் பாடப்பட்டவை. அடுத்து ஓரறிவு, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பாத்துங்க. ஓரறிவு உயிர்களையும் விரும்பும் உயரிய பண்பு. அதாவது நற்றிணை வந்து எதெல்லாம் நமக்கு வந்து சொல்லுது, கற்பிக்குது அப்படிங்கிறது தான். ஓரறிவு உயிர்களையும் விரும்பும் உயரிய பண்பு, விருந்தோம்பல், அடுத்து அறவழியில் பொருளீட்டல் முதலிய உயர்ந்த நம்ம தமிழர்களுடைய உயர்ந்த பண்புகளை வெளிப்படுத்துறது தான் நமக்கு நற்றிணை. அடுத்து பாருங்க, இந்த நற்றிணையை தொகுப்பு தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. பன்னாடு தந்த மாறன் வழுதி. கடவுள் வாழ்த்தை பாடியவர், நற்றிணையை கடவுள் வாழ்த்தை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவன். இதுல இவரும் இதுவும் வந்து பாரதம் பாடிய பெருந்தேவன் தான். ஆனா இதுல வந்து யார் மேல பாடியிருக்காங்கன்னா திருமால். இதில் கடவுள் யாரு? Thirumal. Thank you, all the best.